அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பா, எனக்கு எதுக்கு விஷப்பரிச்ச? உள்ளே ஏதாவது பாம்பு கீம்பு இருந்து துறக்கிறப்ப வெடிச்சா நான் போய் சேர்ந்துருவேன் ஐயா. உனக்கு பயமாக இருந்தால் பொட்டியை எங்கிட்ட கொடு, நான் திறக்கிறேன். சரிப்பா சரிப்பா, இரு, நான் கொஞ்சம் தூரமாக போய் நின்றுக்கிறேன். என்ன இருக்கும்? பெட்டி பயங்கர கனமாக இருக்கே. அப்பாடா, திறந்தாச்சு. ஆ, என்னது முல்லை ஒரே தங்கமாக இருக்குது. என்னது தங்கமா? ஆஹா, தங்கத்தை தான் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போனானா? யார் வெத்த புள்ளைன்னே தெரியலையேயா. இவ்வளோ தங்கத்தை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கானே ஐயா. பவுனு ரேட்டு இன்னைக்கு எழுபதாயிரம் ரூபா விற்கிதியா. இவன் என்னடானா அனாமத்தா இவ்வளோ தங்கத்தை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போகிறான் ஐயா. ஒருவேளை இதெல்லாம் தங்க பிஸ்கட்டாக இருக்குமோ? கடிச்சு பார்ப்போம். ஆ ஆஹா, ஒரிஜினல் தங்கம்தான். ஆமாம், இப்போ என்ன பண்ணீங்க? இல்லைப்பா, ஒரிஜினல் தங்கமா இல்லை தங்க பிஸ்கட்டான்னு ஒரு டவுட் வந்துச்சு, அதான் கடிச்சு பார்த்தேன். வெயிட்டை பார்த்தாலே தெரியலையா இது ஒரிஜினல் தங்கம் தான்னு? எனக்கு என்னமோ டவுட்டாகவே இருக்குது. ஏப்பா, இப்போ தான் ஒரிஜினல் தங்கம்னு சொன்னேன், அதுக்குள்ளே என்ன டவுட்டு? தங்கம் ஒரிஜினல் தான், ஆனால் அதை கொண்டு வந்தது யாருங்கிறது டவுட்டாகவே இருக்குது. ஏப்பா, உனக்கு டவுட்டாக இருக்குது, எனக்கு இவ்வளோ தங்கத்தை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு மாதிரி இந்த தங்கம் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னது லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டா? ஆமாம், இப்போ ஏன் வாயை புழக்கிற?
Later.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்னத்தை சொல்கிறது ஏதை சொல்கிறது? கிடைச்ச தங்கத்தை எல்லாம் கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு வந்திருக்கிறாரு மனுஷன். ஆ, அட காசு கொடுத்து தான் தங்கம் வாங்க முடியல. ம், இப்படி கிடைக்கிறதுலையாவது கொஞ்சம் நமக்கு எடுத்து கொடுத்துருக்கலாம் இல்லையா? பொழைக்க தெரியாத மனுஷனாக இருக்காரு. Shut up your mouth nonsense. ஆ, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஏன் டாலி, ஒரு கட்டியாவது எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல. நான் ஒரு கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தா நமக்கு உடம்பு பூரா கட்டியாக வந்துரும்டி. அட என்ன டார்லிங், நீங்கள் எவ்வளோ கட்டி வந்தால் என்ன, அந்த கட்டியெல்லாம் நகையை போட்டு போட்டு மறைச்சிருக்கலாமே டார்லிங். ஆஹா, இவகிட்ட தங்கத்தை பற்றி சொன்னதே தப்பாக போச்சு. சரி, தங்கத்தை போடுங்க, எவ பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போனீங்க அதை சொல்லுங்க. ஆஹா, மறந்துட்டான்னு பார்த்தா கரெக்டாக ஞாபகம் வச்சு கேட்குறாள் ஐயா. அது வந்து darling,
A few moments later.
இதுதான் நடந்தது. போதுமா? அந்த பொம்பளைய கோட்டை விட்ட மாதிரி தங்கத்தையும் கோட்டை விட்டு வந்துட்டீங்களே. இனி எப்போ அந்த மாதிரி தங்க கட்டி கிடைக்க போகுதோ?
புலம்புனது போதும் டார்லிங், மொத போய் முந்திரி கொத்தை எடுத்துட்டு வா. அ, ஆ, அது ஒன்று தான் குறைச்சல். இங்கே பாருங்க, முந்திரி கொத்தெல்லாம் ரெடியாக இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு ஒரே ஒரு முந்திரி கொத்து தான் கொடுப்பேன். என்ன அது ஒரே ஒரு முந்திரி கொத்தா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.